நம்ம பார்க்க போகிறது 3XL 6XL வரைக்கும் சைடு ஓப்பன் தாங்க பார்க்க போகிறோம். இது சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 300. இப்போ ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். ரெண்டு பீஸ் எடுத்தால் 550, ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் 40 ரூபாங்க. இதில் நீங்கள் எதுனாலும் 4 பீஸ் எடுத்தீங்கன்னா, எந்த சைஸ்னா 4 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 1100 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். வாங்க கலெக்ஷனை ஃபர்ஸ்ட் பாருங்க, 3XL பார்க்க போறோங்க. இது கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 காட்டன்ல வந்துடும். இதோட நெக் பேட்டர்ன் பாருங்களேன், பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் வருது, ஜமிக்கி ஒரு கொடுத்துருப்பாங்க. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ப்ளஸ் உங்களுக்கு வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாட்டத்துலேயும் நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் ஒரு கொடுத்துருப்பாங்க. இதில் 4 கலர்ஸ் வந்துருக்கு. 3/4 ஸ்லீவ் வந்துருங்க. இது சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 வரும். நீங்கள் ரெண்டு அடுத்து 550 ஆஃபரில் வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு நியூ க்ரீன் கலருங்க. பார்த்தீங்களா, நல்ல ஒரு 3XL size, நல்லா வேர் பண்ணிக்கலாம். கிளாத் நல்லா இருக்கும், ரெகுலர் வேருக்கு சூப்பராக இருக்கும். சைடு ஓப்பன் பிரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டுங்க. கலர் சார்ட் ஃபுல்லாகவே நல்ல ஒரு ரெகுலர் கலர்ஸுங்க, அழகான டிசைன் கொடுக்குறோம். நான் ஒரு வீநெக் பார்க்குறேங்க. இதுவும் சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL மட்டுங்க. 3XL சைஸ்காரங்க கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்காண்டி நாங்கள் வீநெக் கொண்டு வந்திருக்கோம். ஃபேப்ரிக் நல்ல ஒரு 210 வெர்டிகல் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், நெக்லஸ் டைப்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங்கும் ஜமிக்கும் இருக்கிறதா இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையில இடையில உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஃபுட் ஆஃப் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலருங்க, நியூ க்ரீன் கலரு. பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ வந்தது கஸ்டமர் உங்களுக்கு ஆன்லைனில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அது பாருங்கள், ஒரு ப்ளூ கலரு. எல்லாமே உங்களுக்காண்டி நான் வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் எதுனாலும் சைஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், கலர் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. 4 பீஸ் 1100 பாருங்கள். 3XL ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், நெக் பேட்டர்ன் நல்லா சூப்பராக கொடுப்பாங்க. லைட் கலர் சார்ட் மாதிரி அழகாக இருக்கும். எல்லா இடம் ஃபுட் ஆஃப் டிசைன்ஸ் வந்திருக்கும். நல்லா இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 42 ப்ளஸ் வந்துடும். வித்து உங்களுக்கு லைனிங்கோட உங்களுக்கு பாருங்க ஒரு 3 சைஸ் இருக்குங்க. 3XL, 4XL, 5XL. இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபெஸ்டான ஆஃபரில் தான் அதே ரேட்டில் தான் கொடுக்க போகிறோம். சிங்கிள் பீஸ் 300 தான். 4 எடுத்தால் 1100. இதுலேயும் பாருங்களேன், நல்ல ஒரு ரோஸ் கலருங்க. ஃபேப்ரிக் நல்ல ஒரு 210 காட்டெல்லாம் சாஃப்ட் ஃபேப்ரிக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வெட்டிகன் ஃபேப்ரிக் உங்களுக்கு மிக்ஸில் வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கும். நல்ல ஒரு ஃப்ரீ சைஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5XL வரைக்கும் வந்துருக்குங்க. நாட் இங்கே பாருங்களேன், சைடில் ஹேண்ட்லேயே உங்களுக்கு நல்லா வந்து நல்லா ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஒரு பட்டன் வச்சிருக்காங்க, சென்டர்லேயே ஒரு பட்டன் வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலராகவே நீங்கள் குரூப்பாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 3XL இருந்து 5XL இருக்குங்க. அடுத்து பாருங்கள், நல்ல ஒரு எவ்வளோ நல்ல ஒரு ஊதா கலர் மாதிரி இருக்குங்களா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுவும் நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டு வெட்டிகன் ஃபேப்ரிக்கில் வந்துடும். இதுவும் உங்களுக்கு 3XL இருந்து 5XL வரைக்கும் வாங்கிக்கலாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 3XL 4XL காரங்களும் உங்களுக்கு நாங்கள் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வெட்டிகன் ஃபேப்ரிக்கு சிங்கிள் பீஸோட ரேட்டு 300ங்க. பாருங்க, இது வந்து நீங்கள் 5XL use பண்ணிக்கலாம், 6XL use பண்ணிக்கங்க. இதுலேயும் நம்ம எவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இதுவும் உங்களுக்கு சூப்பரான ஆஃபரில் காமிக்கிற கலர்ஸில் நீங்கள் எதுனாலும் 4 பீஸ் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ்னா எடுத்துக்கலாம், வெறும் 1100 பாருங்க. ஒரு 5XL சைஸுங்க. நீங்கள் 5XL தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் போட்டு 6XL போட்டுருக்கோம். நீங்கள் 5XL தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சைடு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்க, நெக் பேட்டன் பாருங்களேன், இதுலேயும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒரு கொடுத்துருப்பாங்க. ஹைட்டு 42 ப்ளஸ் வந்துடும். கீழே பாட்டத்துலேயும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஸ்டோன் ஜமிக்கி ஒரு கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ்லுமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. இதுலேயும் 4 கலர்ஸ் இருக்குங்க. 4மே உங்களுக்கு ஃபுல் வியூவில் பார்த்துங்க.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே சிங்கிள் பீஸ்னாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணிருங்க நம்ம கொடுக்குற நம்பருக்கு. கலர் சார்ட் பார்த்தீங்களா, உங்களுக்கு ப்ளஸ் சைஸு கஸ்டமர் ஆகிய ப்ளஸ் சைஸ்காரங்களுக்கு இருக்குது. ஒரு 5XL சைஸுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான கலெக்ஷன், சூப்பராக இருக்கா? நெக் பேட்டர்ன் சிம்பிளாக இருந்தாலும் இல்லை M to XXL வந்த காம்பினேஷன் உங்களுக்காண்டி கொடுக்குறோம். XXXL, 4XL, 5XL இல்லை XXXL காரங்களுக்கு இதாக வேணும்னாலும் லைட்டாக மட்டும் நீங்கள் பிடிக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குங்க. உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கோமா, சூப்பராக இருக்கா? நல்ல ஒரு வெட்டிகன் ஃபேப்ரிக்குங்க. ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ளஸ் சைஸ்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு 3 கலர்ஸுங்க. இதுவும் உங்களுக்கு ப்ளஸ் சைஸுங்க. பாருங்களேன் ஃபுல்லாகவே அவ்வளோ அழகாக இருக்கும். சைட்லேயுமே இதில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. 2 இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகாக ஃபுட் ஆஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய டிசைனாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே 3/4 ஸ்லீவ் தான். உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவ் வேணாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட் பண்ணுங்கள், வேர் பண்ணுங்கள். சூப்பரான கலர் தான் எல்லாமே. பார்த்தீங்களா லைட் கலர் சார்ட்லேயும் வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு 5XL size colour சார்ட்டை பாருங்கோ. பார்த்தீங்களா இதுலேயும் எப்படி அழகான டிசைன்ஸ் பார்த்தீங்களா? ஜமிக்கி ஒர்க் எவ்வளோ கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாருங்கள், கீழேயும் பாருங்கோ. பார்த்தீங்களா பிளெயினாக கொடுத்துருக்காங்க பாட்டத்தில். அதே மாதிரி 3/4 ஸ்லீவு கலர் சார்ட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்தது மட்டும் போதாது, ப்ளஸ் சைஸ்காரங்களே பேமா ஆர்டர் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. இது எல்லாமே நம்ம செல்லூரில் தாங்க இருக்குது. சவுத் மார் ஸ்ட்ரீட்லேயும் கலெக்ஷன் இருக்கும். பாருங்கள் எம்ப்ராய்டரிலையும் உங்களுக்கு வீநெக் போட்டிருக்காங்களா? இதுலேயே உங்களுக்கு 3 கலர்ஸ் இருக்குது. 3 ஓப்பன் வியூ வேணுமா? காமிச்சிடலாமே. எவ்வளோ நேரம் ஆக போகுது திரும்ப மடிக்கிறதுக்கு. இதோட கையில் பாருங்களேன் ஃபுல்லாகவே பாருங்கள் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்களா? அதே மாதிரி ஃபுட் அப் டிசைன்ஸ் எல்லாத்துலேயும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே நல்ல ஒரு சின்ன ஒரு பார்டர் மாதிரி பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு 3 கலர்ஸ் இருக்குங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 5XL 6XLக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய ப்ளஸ் சைஸ்காரங்களும் வேர் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒரு 5XL size 6XLக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா கலர் சார்ட் ஃபுல்லாகவே நல்ல ஒரு டார்க் கலர் சார்ட்டுங்க. நல்ல ஒரு நியூ க்ரீனுங்க. வி நெக்கில் வந்துடும். உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ்லேயும் நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 5XL 6XLக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள் நியூ க்ரீன்லேயே நல்ல ஒரு டார்க் க்ரீனுங்க. இதுவும் அதே தான் 5XL 6XLக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் கலரு. நெக் பேட்டர்ன் நல்ல ஒரு யூ நெக்கில் கொடுத்து எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்களா? இதுக்கேற்ற மாதிரி மேட்சிங் நீங்கள் லெகின் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பிளாசோ டைப்பில் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்களேன் கீழே பார்டர்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா 3XL இருந்து 6XL வரைக்கும் பார்த்தாங்க. இது சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 300. இதில் நீங்கள் 4 பீஸ் எடுக்கும்போது 1100 ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கலாம். இல்லை 2 வேணாலும் வாங்கிக்கலாங்க. 550 வித் ஷிப்பிங்கோட உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் Rathna collection Madurai.